சக்தி அருள் தரும் மீனாட்சி. ஆ ஆ
ஹல் ஹல். ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி கனவோதிருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி கனவோதிருக்காட்சி, ஓம்கார நாதமீதே.
ஓங்கார நாதமீதே
ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, ஆங்கார நடை மாற்றி அன்பென்னும் சுவையூட்டி, பங்கார வல்லம் ஊற்றி பைந்தமிழ் இசை மாற்றி, பங்கார வல்லம் ஊற்றி பைந்தமிழ் இசை மாற்றி, ஓம்கார நாதம் இது.
ஓங்கார நாதமீதே.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசைப்படி மகிழ்ந்திட எமக்களித்தாய்.
இயலிசை நாடகம் கலை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
இயல் இசை நாடகம் கலை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட எமக்களித்தாய். அனுதினம் உனை பாட,
அனுதினம் உன்னை பாட
அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா, அனுதினம் உனை பாட அரவணை தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா, அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா ஓம்கார நாதம் இது.
ஓங்கார நாதம் இது.
திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், ஏனநிலை உயரட்டும் வரமருள ஓம்கார நாதம் இது, நாதம் இது, நாதம் இது. திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும் வரமருள ஓம்கார நாதம் இது, நாதம் இது, நாதம் இது. ஓம்கார நாதம் இது.
ஓங்கார நாதம் இது.
அடேங்கப்பா, அருமை அருமை அருமையான பக்கமல பெட்டிக்காரே, நல்லா இருக்கீங்களா?
அம்மா ஆ ஏதோ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கணும் இல்லையா? ஏன் நல்லா இருக்கணும்.
ஏன்னா
மிருதங்கரனே நல்லா இருக்கியா? சிறப்பா இருக்க. இப்பதான் நீ சிரிக்கணும், சொங்கி மாறுறத நான் உள்ள ஓடிடுவேன். ஆல்ரவுண்டுக்காரனே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. என்னைக்குமே மரியாதை அப்படிதான் இருக்கணும். சதீஷு நல்லா இருக்கியா? ஏன் அதாவது நல்லா விசாரிக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமா
இன்னைக்கு தான் சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம். அடேங்க அப்பா, அருமையான ஊர், கட்டுக்கடங்காத கும்பல். கண்ணுக்கு பார்க்க எப்படி இருக்கு? உண்மையாவே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. அதாவது பெட்டிக்காரே, மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா?
ஆமா. ஏன் அத்தா யாருக்கு தூக்கம் இல்லையா?
ஏன் அடேங்க அப்பா, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும்.
எல்லாம் முழிச்சே இருக்காங்களே. ஆ ஆமாம்.
வரும்பொழுது எவ்வளோ ஒரு கஷ்டத்தை தாண்டி வந்திருப்போம். அதாவது எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தோடனே மனசு எப்படி இருக்கணும்?
அப்படி
மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஆமாம்
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான மூன்று காரணம். முக்கியமான மூன்று காரணம் நல்லா இருந்து மனசுக்கு நிறைவா அமைஞ்சா மட்டும்தான் மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுடைய ஆதரவு நம்ம ஊர்ல அதிகமாகவே இருக்கு.
என்ன? ஆமாம் ஆமாம்.
எதிர்பார்த்ததோட மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு இல்லையா?
அருமையாக மக்கள்.
விடிய வர உக்காந்துருக்குன்னு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா தயவு செய்து யாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடாதீங்க.
ஆமாம்.
முதல் காரணம் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தாலும், இரண்டாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க.
என்ன என்னது?
இரண்டாவது காரணம் என்ன? ஒலிபெருக்கி.
ஆமாம்
உண்மையான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? ஒலிபெருக்கி அமைப்பாளர்களும் நாடக கலைஞர்களும் ஒரு குடும்பம் மாதிரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனால் எல்லா ஊர்லேயுமே எல்லா ஒலிபெருக்கியும் சந்திப்போம். இந்த இடத்துல நாங்கள் பேரும் புகழும் வாங்க காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒலிபெருக்கி மட்டும்தான்.
ம். யாரு? ஆமாம்
ஒலிபெருக்கி நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம பேரும் புகழும் வாங்க முடியும்.
ஆமாம்.
பேர் என்னன்னே? ர ரஜிதாவா?
உன் பேர் என்னதுனே?
அவங்க பேரை கேட்கல.
அவர் பேர் இல்லையா?
ரஜிதா ஆடியோஸ் மனசுக்கு ரொம்ப நிறைவு அருமையாக இருந்தாலும், மூன்றாவது காரணம் என்னன்னு கேட்பீங்க.
ஆமாம். என்னது?
மூணுமே நீங்கள் தான்.
அப்போ அவனை என்ன உன்னை கொன்னுருவோமா?
இல்லைங்க, மூணு அதாவது மூன்றாவது விஷயம் எல்லாமே நீங்கள் தான்.
ஆ. ஆமாம்
மக்களுடைய ஆதரவாக இருந்தாலும் சரி, மைக் செட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கள் தான் சொல்கிறேன்.
ஆமாம்.
அவர் ஏன் கொல்ற பிளான்ல இருக்கீங்களா? அதாவது என்றைக்குமே நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லையா?
விளங்காத முண்டைவன். ஆமாம்
அப்படிலாம் இருந்தாலும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மதிப்புக்குரிய நாடகக்கலை ரசிகர்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் தெலுங்காயின் முடி சாய்ந்த வணக்கம் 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 பல. அப்படிலாம் இருந்தாலும் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று இல்லையா? நம்ம கற்றதெல்லாம் எவ்வளோ சிறிய கடுகளகுன்னு தான் சொல்லலாம்.
ஆமாம். கையளவு தான். ம்.
அதாவது கற்றதை சொல்லிவிட்டு கல்லாததை மேலும் மேலும் கற்றுக்கொண்டு விட்டு, அதாவது பெட்டிக்காரே, என்னைக்கு தான் என்னைக்குமே நம்ம தான் பெரிய ஆள்னு ஆடக்கூடாது.
ஆமாம். நான் அப்படி தான் ஆடுவேன். ஆ ஆமாம், ஆடக்கூடாது.
இல்லைங்க, உங்களை சொல்லலை, உண்மையான விஷயம் இதுதான். அதாவது ஆணவத்தில் என்னைக்கு ஆடினா என்ன ஆகும்?
ஆ, அழிச்சு போயிடுவோம்.
ஆணவம் வந்து அழிச்சிடும் இல்லையா?
இந்த இவனை மாதிரி.
அதனால கற்றதை சொல்லிவிட்டு கல்லாததை மேலும் மேலும் கற்றுக்கொண்டு விட்டு கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லக்கூடிய அந்த ஆறுபடை எப்பன் முருகனை வணங்கிவிட்டு அது சீக்கிரமாக கதைக்கு ஓடிடுவோமா?
ஆ. ஆமாம்
ஏன்னா கருப்பசாமி வரும், இருக்கிறவங்க தூங்குற கூடாது இல்லையா?
ஆமாம்.
செந்தூர் முருகன் ஏன்னா எக்கோ வச்சுக்கோங்க. செந்தூர் முருகன் கோயிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். என்னிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா. என்னிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தானம்மா. பன்னிரு கையால் வாரி அணைத்து பண்பாட சொன்னானம்மா, பண்பாட சொன்னானம்மா.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கொஞ்சம் குமரனின் அழகிய மடியே தலை சாய வரலாமா? கொஞ்சம் குமரனின் அழகிய மடியே தலை சாய வரலாமா? குங்குமம் சிவந்த கோவை இதழில் ஒன்றேனும் தரலாமா? ஒன்றேனும் தரலாமா?
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படிலாம் இருந்தாலும் முருகனை வணங்கினாலும் அண்ணன் என்னன்னே சொன்னீங்க?
ஆம். ஆ, மலையூர் என்எஸ்ஆர் செந்தில் அண்ணா அவர்கள். ஆ, அப்புறம் என்ன?
செந்தில் அண்ணன் பேர்
ஆ, மலையூர் என்எஸ் செந்தில் அண்ணன் சார்பாக இந்த எங்கள் கலைக்குழுவை பாராட்டி நூறு செல்வங்களை அன்பளிப்பாக அளித்தவர்கள் காசு அமௌண்ட் என்று கொடுத்துரு.
அப்படியா? அன்பளிப்பளித்த செந்தில் அண்ணன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்படின்னா இருந்தாலும் பேட்டிக்காரே, நான் யாரு, எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்ன காரணத்தோட வந்திருக்கேன்?
ஆ, யாரு?
அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய தோழியாரை பார்க்கணும், என்னுடைய தந்தையார் யாரு, தாயார் யார் அப்படின்னு எடுத்து சொல்லணும் இல்லையா?
ஆமாம், போக மாட்டேன்.
காரணம் இல்லாமல் எங்காவது போவோமா? போக மாட்டோம் இல்லையா? நீங்க போக மாட்டீங்கன்னு தெரியும். என்ன காரணத்தோட வந்திருக்கேன் எடுத்து சொல்லிடணும் இல்லையா?
ஆமாம்.
சொல்லிடுவோமா?
ம்.
தெலுங்காபுரி சீமையை சேர்ந்த கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் நாங்கள் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம்.